எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நான் உங்களில் ஒருவன் பேசுறேன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்கள்லாம் அவங்க எப்படியெல்லாம் வெற்றி பெற போறாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு தொகுப்பும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க விருதுநகர் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. விருதுநகர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு முறை வந்து சுதந்திரம் பெற்றதற்கு எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த பதினாலு முறை எலெக்ஷன்கள்ல திமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றிருக்காங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அடுத்து அதிமுக பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலையும், பாஜக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலையும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேமுதிகவும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்தவங்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இண்டிபெண்ட் கேண்டிடேட்டும், ரெண்டாயிரத்தி ஆறுல மதிமுகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இந்தியன் காங்கிரஸ் சோசியலிஸ்ட் சார் சந்திரஷினா அப்படிங்கிற கட்சியும் இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பதினாலு முறை எலெக்ஷன்கள்ல ஐந்து முறை திமுகவும், இரண்டு முறை அதிமுகவும், ஒரு முறை வந்து இந்திய தேசிய காங்கிரஸும், ஒரு முறை பாஜகவும், ஒரு முறை வந்து தேமுதிக, ஒரு முறை வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் மூப்பனார் கட்சியை சார்ந்தவங்க, ஒரு முறை வந்து இண்டிபெண்ட் கேண்டிடேட், ஒரு முறை வந்து மதிமுக, ஒரு முறை வந்து the Indian Congress Socialist Sarat Chandra Sinha அந்த கட்சிக்கு வந்து போட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பதினாலு முறை எலெக்ஷன்கள்ல எல்லாரும் அதிகமாக வந்து இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து விருதுநகர் சட்டமன்ற தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில் நம்ம கடந்த இரண்டு தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சட்டமன்ற தேர்தல்களில் ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் இந்த தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா ஏஆர்ஆர் சீனிவாசன் அப்படிங்கிறத போட்டியிட்டு அவர் அறுபத்தஞ்சாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி ஐம்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கே கலாநிதி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு அறுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளும் நாற்பத்தொன்னு புள்ளி அறுபது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் தேமுதிக தான் இந்த தொகுதி கொடுத்திருக்காங்க. அவங்க சயித் கஜா ஷரீப் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பத்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு வாக்குகளும் ஆறு புள்ளி ஏழு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாரதிய ஜனதா பார்ட்டி பார்த்து நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அவங்க எஸ் காமாஜி அப்படிங்க காமாட்சி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு ஏழாயிரத்தி பதிமூணு வாக்குகளும் நாலு புள்ளி ஏழு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் தொகுதியில மீண்டும் அந்த திராவிட முற்போக்கு கழகம் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் அதே ஏஆர்ஆர் சீனிவாசன் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் எழுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகளும் நாற்பத்தஞ்சு புள்ளி எண்பது சதவீதம் பெற்று மிகப்பெரிய வெற்றியை வந்து பாரதிய ஜனதா சார் சார்பில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜி பாண்டுரங்கன் அவருக்கு எதிராக போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை வந்து சீனிவாசன் அவர்கள் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
பிஜேபி சார்பில் பாண்டுரங்கன் போட்டிட்டு இருக்காரு. அவரு ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு வாக்குகளும் முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் we are Selvakumar அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பதினாலாயிரத்தி முன்னூத்தி பதினோரு வாக்குகளும் எட்டு புள்ளி ஒன்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு வாக்குகள் நிலையான வாக்குகளை பெற்றிருக்காங்க. அடுத்து இந்த இடத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் எம் தங்கராஜ் அப்படிங்கிறவர் பத்தாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு வாக்குகளும் ஆறு புள்ளி ஏழு சதவீதமும் பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு ஆஹ் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் ஆஹ் நாம் தமிழரும் சேர்ந்தே பாஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வாங்கி அதிமுகவுக்கு மிகப்பெரிய டஃப், அதாவது பாஜ பாஜகவுக்கு மிகப்பெரிய டஃப் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி நம்ம அடுத்தது பார்க்க போறது என்னன்னா விருதுநகர் மாவட்டத்தோட விருதுநகர் தொகுதியோட மக்களவைத் தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம். அந்த வகையில பார்த்தீங்கன்னா விருதுநகர் வந்து அந்த லோக்சபா எலெக்ஷன்ல அது ஒரு தொகுதியா இருக்கு. ஸோ அந்த தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் மாணிக் தாக்கூர் அப்படிங்கிறவர் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பது வாக்குகளும் முப்பது புள்ளி அறுபத்தி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல தேமுதிக தான் கூட்டணியிலிருந்து போட்டிட்டு இருக்காங்க. அவங்க ஆர் அழகிரிசாமி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குகளும் இருபது புள்ளி மூணு ஜீரோ மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து இண்டிபெண்ட் கேண்டிடேட் ஒருத்தர் வந்து பத்து பர்சன்ட் வாக்குகளும் மக்கள் நீதி மய்யம் அஞ்சரை பர்சன்ட் வாக்குகளும் பெற்றிருக்கிறாங்க. அஞ்சாம் இடத்துல தான் வந்து கே அருள்மொழி தேவன் அப்படிங்கிறவர் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிட்டு ஏழாயிரத்தி முன்னூத்தி பத்தொன்பது வாக்குகளும் மூணு புள்ளி நாலு ஏழு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலா மூணா அஞ்சாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் டஃப் காம்படிஷன் டஃப் காம்படிஷன் இந்த இடத்துல போயிட்டு இருந்துச்சு மக்களே. அதாவது விருதுநகரும் ரெண்டே ரெண்டு தொகுதி தான் ரொம்ப ரொம்ப டிமாண்ட்ல இருந்துச்சு. ஒன்று விருதுநகர், இன்னொன்று தருமபுரி. தருமபுரியில பார்த்தீங்க அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மனைவியான சௌமியா அன்புமணி ராமதாஸ் தான் இருந்தாங்க. அதுவும் ரொம்ப டஃப்பாக போயிட்டு இருந்துச்சு. அடுத்தது விருதுநகர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் டஃப் டஃபாக இருந்துச்சு. ஏன்னா இந்த ரெண்டு தொகுதியில மட்டும்தான் அதிமுகவும் அதிமுக கூட்டணியில கூட இல்லாதவங்க என்டிஏ கூட்டணியில இருந்த இரண்டு பேர், அதிமுக கூட்டணியில இருந்த ஒருத்தரும் என்டிஏ கூட்டணியில இருந்த ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் திமுகவுக்கு டஃப் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா ஆனா இந்த தோ தோற்று போயிட்டாங்க. ஆனா தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதுல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் மாணிக் தாக்கூர் அவரே தான் மறுபடியும் போட்டிக்கிட்டு இந்த தொகுதியில ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தோரு வாக்குகளும் முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தொரு சதவீதம் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேமுதிக தான் கொடுத்திருக்காங்க. அவங்க வி விஜய பிரபாகரன், அதாவது விஜயகாந்த் அவர்களின் மகனான மூத்த மகனான விஜய பிரபாகரன் அவர்கள் தான் நின்றுருக்காங்க. அவங்க ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகளும் முப்பத்தொன்னு புள்ளி முப்பத்தி நாலு சதவீதமும் பெற்று மிகப்பெரிய அளவில் வந்து டஃப் கொடுத்திருக்காங்க இந்த தொகுதியில இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் என்ன மாணிக் தாக்கூர் ஆகிடுது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா என்டிஏ சார்பில் ராதிகா சரத்குமார் அவங்க தான் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தொரு வாக்குகளும் பதிமூணு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் எஸ் கௌஷிக் அப்படிங்கிறவங்க போட்டிட்டு ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு வாக்குகளும் அஞ்சு புள்ளி எட்டு நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல விருதுநகர் மிகப்பெரிய அளவில் ஃபயரா இருந்துச்சு மக்களே, அது உங்களுக்கே தெரியும், இருந்தாலும் நான் சொல்றேன். அடுத்து விருதுநகர் தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள்ல எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க சதவீதங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அந்த வகையில் அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தொன்னு புள்ளி அறுபது சதவீதமும் இந்த இடத்துல தனிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபது புள்ளி மூணு ஜீரோ மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தொன்னு புள்ளி முப்பத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து ஒரு கணிசமான வாக்குகளை வந்து இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. பட் ஆனால் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுங்கிறது ஒரு ஒரு மாறுபட்ட எலெக்ஷன். அதில் வந்து இப்போ இருக்கிற அந்த ஒரு சீட்கடெல்லாம் கலைஞ்சிருச்சு. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவில் விருதுநகரில் வந்து போராடி இருக்காரு. ஸோ பார்க்கலாம் அது எப்படி இந்த தடவை என்ன பண்ண போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி மூணு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பது புள்ளி அறுபத்தி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தஞ்சு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தொரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெறும் அளவுல வாக்குகள் வந்து இந்த இடத்துல சேகரிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா திமுக பொறுத்தளவுக்கு ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க மக்கள். ஏன்னா அவங்களுக்கு எகெனஸ்டா இருக்கிற எகெனஸ்டா இருந்தது இந்த அதிமுக ஒன்று தான். அதிமுக வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் போனது பின் பார்த்தீங்க அப்படின்னா இபிஎஸ் அவர்களோட தலைமையை யாரும் ஏற்றுக்க முடியாத காரணத்தினால மிகப்பெரிய அளவில் வந்து திமுக அதாவது அதிமுக சரிஞ்சிருச்சு. நீங்க எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஆரம்பிச்ச டிடிவி தினகரன் அவர்களாலேயே பார்த்தீங்க அப்படின்னா திமுக அதிமுக இருந்து இருபதுக்கும் மேற்பட்ட மிகப்பெரிய தலைகள் வந்து மாறி இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செங்கோட்டையன் அவர்களோட விலகலும் ஓபிஎஸ் அவர்களோட விலகலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விலக்கிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ திமுக விட அதிமுக மிக பலவீனமாக இருக்கு மக்களே. கண்டிப்பாக அதை வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து உணர்ந்திருப்பார். ஏன்னா அவரோட ஸ்ட்ராட்டஜி வேற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அது வந்து அவரோட ஸ்ட்ராட்டஜியை பார்த்தீங்கன்னா மேற்கு வடக்கு மாவட்டங்களில் இருக்க அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு தொகுதி எப்படியாச்சும் வந்து நம்ம கைப்பற்றணும் அப்படிங்கிறத வந்து அவர் குறிக்கோளாக இருக்காரு. தென்னா தென் மாவட்டங்களில் விருதுநகரையும் அவர் வந்து ஒரு கணக்கில் வச்சிருக்காரு. கண்டிப்பாக வந்து தென் மாவட்டங்களில் மூணே மூணு டிஸ்ட்ரிக்ட் தான் மக்களே. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, ஒன்று தென்காசி, ஒன்று விருதுநகர், மதுரை. நாலு தொகுதி தான், நாலு இதுதான். மதுரையில் கூட எட்டுக்கு பத்துக்கு எட்டு அவங்க எடுத்துருவாங்க, ரெண்டு மட்டும் இவங்களுக்காக இருக்கு. ஸோ அதுலேயும் ஒரு அஞ்சு தொகுதி. ஏன்னா இங்க இருக்கிற வந்து எண்பத்தி நாலு தொகுதியில கண்டிப்பா வந்து அவங்க ஒரு முப்பது நாற்பது தொகுதி ஜெயிச்சாங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து இந்த ஆட்சி அமைக்கலாம். ஸோ அதை வந்து எப்படி வந்து பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்று புள்ளி ஆறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூணு புள்ளி நாலு ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எட்டு புள்ளி ஒன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சு புள்ளி எட்டு நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு கணிசமான வாக்குகளை வந்து நாம் தமிழர் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில கொஞ்சம் வாக்குகள் வந்து நாம் தமிழர் பெற்றிருக்காங்க. அடுத்து விருதுநகர் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பற்றி பார்த்துடலாம். அந்த வகையில மொத்த வாக்காளர்கள் அந்த தொகுதியில ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி அஞ்சாயிரத்தி இருநூத்தி பதிமூணு பேர் வந்து ஆண்களும் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நாற்பத்தி ஏழு பேர் வந்து இந்த இடத்துல மூன்றாம் பாலினத்தவர்களாக வாக்கு வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. வாக்காளர்களே ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ஆண்களும் முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொரு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி முப்பத்தி ஒரு ஆண்களும் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க.
ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு ஏஜஸ்ன்னு அந்த கருதப்படுறாங்க. அவங்க இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி இருபது ஆண்களும் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி மூணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு மிகப்பெரிய அளவில் யங்ஸ்டர்ஸோட பலம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். குறைஞ்சபட்சம் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் பக்கம் மக்கள் வந்து இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க மக்களே. ஸோ அது எப்படி வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எப்படி போக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து விருதுநகர் தொகுதி வாக்கு சதவீதங்கள் பொறுத்தளவுக்கு வாக்குப்பதிவு சதவீதங்கள் எப்படி வந்து இந்த கடந்த எட்டு தேர்தல்கள் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி தேர்தல்களில் இந்த ரெண்டாயிரத்தி எட்டு தேர்தலை பார்த்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல எழுபத்தி மூணு புள்ளி எழுபத்தி ரெண்டு புள்ளி இருபது முப்பது சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அறுபத்தொரு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அறுபத்தி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபது புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தொன்னு புள்ளி ஐம்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுபத்தி எட்டு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தி மூணு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தஞ்சு புள்ளி நாற்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து மூணுல நாலு நாலுல மூணு பேர் வந்து இந்த இடத்துல வாக்களிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு விருதுநகர் தொகுதியில எழுபத்தஞ்சு புள்ளி எழுபத்தி மூணு சதவீதங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா இதை நீங்க நூறா பண்ணணும் மக்களே, பண்ணுவீங்கன்னு நம்புறேன். அடுத்து விருதுநகர் தொகுதி எதிர்பார்ப்பு வாக்கு எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் பார்க்கலாம். இதுதான் முக்கியமான கட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் வந்து அதிமுகவுக்கு பலமா இருக்கிறத பார்க்கலாம். ஏன்னா அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிகமான வாக்குகள் வந்து சேகரிச்சுட்டு வராங்க. ஏதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் அதான, ஆனா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுலாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய அளவுல வந்து நிர்வாகம் பண்ணார் மக்களே. நான் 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 உண்மையை சொல்லணும்னா இதுதான் சொல்லணும். ஆனா எப்படி வந்து மக்கள் வந்து அவரை நிராகரிச்சாங்க நிராகரிச்சாங்கன்னு அப்படின்னு தெரியல. ஆக மொத்தத்துல ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கலாம். ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா வடக்கு மேற்கு மாவட்டங்கள்ல இருந்த அந்த ஒரு தாக்கம் வந்து ஏன் வந்து ரெண்டாயிரம் கீழே வந்து இல்லை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேனிங்கிறது ஓபிஎஸ் அவர்களோட மிகப்பெரிய கோட்டையா இருந்துச்சு. அதுவே மூணு, அதாவது நாலுக்கு மூணு, நாலுக்கு ஒன்று தான் அந்த ஓபிஎஸ் அவர்கள் மட்டும் தான் ஜெயிச்சாங்க, மற்ற எல்லாத்தையும் விட்டுருக்காங்க. ஸோ ஜெயலலிதா அவர்கள் கட்டி காப்பாற்ற அந்த தென்னாட்டு தென் தென் மாவட்டங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் வந்து டிசாஸ்டராக நான் பின்னாடி முன்னாடி போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து இதுக்காக ரிவெஞ்ச் எடுக்க காத்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தாறு சதவீதமும் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினோரு ஐம்பத்தொரு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இபிஎஸ் அவர்கள் எப்படி வந்து என்ன மாதிரி ஒர்க் பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு புள்ளி இருபத்தொரு சதவீதமும் ஐம்பத்தொன்பதாயிரத்தி நூற்றி அஞ்சு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அவங்க போன தடவை வெற்றி பெற்ற, அவங்க வந்து கண்டினியூஸாக நிறைய தடவை வெற்றி பெற்றிருக்காங்க மக்களே. ஏன்னா அவங்களுக்கு மேலே, ஏன்னா அவங்கள பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில விருதுநகரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா K K S S R Raja Ramachandran அவர்களும் அப்புறம் திருச்சுழி எம்எல்ஏ வந்து தங்கம் தென்னரசு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் மாவட்ட செயலாளர்களாக இருக்காங்க, அவங்க அமைச்சராகவும் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக விருதுநகரை பொறுத்தளவுக்கு அவங்களோட தாக்கம் அதிகமாக இருக்க காரணத்தினால அது விருதுநகர் மாவட்டத்துக்குள்ளேயே இருக்கும், அதாவது அந்த தொகுதியிலேயே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப பெரிய ஒரு ஒரு கான்ஃப்ளிக்டாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்குள்ள அந்த தேர்தல் கலவரங்கிறது கண்டிப்பாக நடந்துகிட்டு இருக்கும். கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து ஒரு இழுபறி தொகுதியாக இருக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி பதினாலு சதவீதமும் பதினெட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நாம் தமிழர் பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எல்லா இடத்துலையும் தனிச்சு தான் போட்டியிடுவேன் அப்படிங்கிறத அவங்க உறுதிப்பட தெரிவிச்சுட்டாங்க மக்களே. கண்டிப்பாக வந்து அது அது வந்து உண்மையா. ஏன்னா கண்டிப்பாக வந்து சீமான் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் நிறைய பிரச்சாரங்கள் மேற்கொண்டு நிறைய இடத்துல வந்து மக்கள் இந்த மாதிரி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்னு அவரோட கொள்கை ரீதியில மிகப்பெரிய தெளிவாக இருக்காரு. பட் ஆனால் அந்த மக்களுக்கு வந்து கண்டிப்பாக அதெல்லாம் போய் சேருமா, சேர்ந்திருக்கா, அது வந்து சீமான் அவர்களை வந்து அவங்க அங்கீகரிப்பாங்களா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அளவில் இருக்கு. அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ப எட்டு பர்சன்ட் மக்கள் வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து இந்த தடவை பதினோரு பதி எனக்கு தெரிஞ்சு பத்து டு பன்னெண்டு பர்சன்டேஜ் மக்கள் வந்து கண்டிப்பாக தனிச்சு போட்டிட்டா நாம் தமிழருக்கு வாக்களிக்க தயாராக இருக்காங்க மக்களே. கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா அவர் அவரோட நோக்கம் வந்து பல பலம் பொருந்திய கூட்டணி இல்லை, எனக்கு இவ்வளோ பவர் இருக்குங்கிறத அவர் காட்டிக்கிட்டு இருக்காரு. ஸோ அது வந்து அவருக்கு அவர் அரசியல் ஆதாயம் அடையணும்னு இந்த பண்றாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவருக்கு இவ்வளோ கிரேஸ் இருக்கு, அதாவது இவ்வளோ மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஒரு தனி மனிதனுக்கு இவ்வளோ மக்கள் வந்து ஓட்டளிக்கிறாங்க அப்படின்னா மிகப்பெரிய சந்தோஷம். அவர் எப்போ கூட ஒரு தடவை கூட இந்த கூட்டணி கட்சிகள் எங்களை எங்களுக்கு வந்தால் நாங்கள் இதை தருவோம் அதை தருவோம்னு அவர் சொன்னதே இல்லை. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதியா இல்லைனாலும் நல்ல மனிதனா இருக்காரு அப்படிங்கிறத எனக்கு எனக்கு நான் பார்த்து சொல்றேன். என் பக்கத்துல இருக்கிற நீங்க தான் வந்து கமெண்ட்ல சொல்லணும். அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி எண்பத்தாறு சதவீதமும் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து அவங்களோட இணைஞ்சிருக்காங்க. கண்டிப்பா அவரோட மேற்கு, அதாவது மேற்கு மாவட்டங்களான கொங்கு மாவட்டங்கள்ல கொஞ்சம் ஓரளவுக்கு கோபிச்செட்டிப்பாளையம், அந்தியூர், அப்புறம் மேட்டுப்பாளையம், அந்த மாதிரி அந்த மாதிரி பவானி சாகர் இந்த மாதிரி தொகுதிகளில் வந்து கொஞ்சம் இன்ஃபிளாக்ட் இருக்கும். கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் இருக்க பவானி தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா கே சி கருப்பண்ணன் அவர்கள் மிகப்பெரிய அளவுல வந்து அவரு அவர் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் ஒரு சின்ன சின்ன விசேஷத்துக்கு கூட போய் எல்லா வாக்காளர்களும் எங்க ஊர்லயே பாத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து அதிமுகல தான் அதிகமா இருக்காங்க. திமுக ஏன்னா நான் பொறுத்தளவுக்கு நான் பவானியில வளர்ந்த பையன் அப்படிங்கிற காரணத்தினால கண்டிப்பா வந்து கே சி கருப்பண்ணன், அதாவது அதிமுக கோட்டையா தான் மக்கள் இருந்திருக்கு. அதை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா கடைசியா ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக கூட்டணியில இருந்த பாட்டாளி மக்கள் கட்சிகள் மட்டும்தான் அந்த இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. திமுக அந்த இடத்துல இன்னும் ஜெயிச்சதே இல்லை. அதாவது அதிமுக வந்தது பின் அவங்க ஜெயிச்சதே கிடையாது, அதுக்கு முன்னாடி தான் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல அவ்வளோ பாட்டில் பாட்டில் இருக்கிறப்ப விருதுநகரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா செங்கோட்டையன் அவர்களோட தாக்கம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஆனா செங்கோட்டையன் அவர்களால் அவர்கள் மூலம் நிறைய பேர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அதிமுக திமுக ஏன்னா இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல வந்து எனக்கு தகுதிக்கு மீறின மரியாதை இல்லை அப்படின்னா அது கண்டிப்பா வந்து ஒரு இடத்துக்கு மூவ் பண்றதுக்கு அது ஒரு சிறந்த ஒரு தொழிலே நடக்கும். கண்டிப்பா அது அரசியல்ல நடக்குமான்னு நடக்காம இருக்குமான்னு தெரியல. கண்டிப்பா வந்து இது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு எதிர்கால எதிர்கால சந்தையினருக்கு இது ஒரு பலமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது எந்த ஒரு ஐயமும் இல்லை. கண்டிப்பா இதை வந்து எப்படி பண்ண போறாரு.
அடுத்து விருதுநகர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொகுதி எதிர்பார்ப்பு, அதாவது தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா முப்பத்தெட்டு புள்ளி இருபத்தாறு சதவீதம் வாங்குகள் வாங்குறதுக்கு வாங்கி வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. விருதுநகர் பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிகல போன தடவை வந்து விஜய பிரபாகரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களின் மகனான விஜய பிரபாகரன் நின்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தேமுதிகவுக்கு இந்த இடத்துல சற்று பலம் அதிகமாக இருக்கிறது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக கூட்டணியில விருதுநகர்ல குறைஞ்சபட்சம் ஒரு இரண்டு தொகுதிகளை வந்து அவங்க கேட்டு பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது விருதுநகரா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது பார்க்கலாம், இது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா அதிமுக கூட்டணியில இப்போ பாத்தீங்கன்னா தேமுதிக இன்னும் வந்து அவங்க கூட்டணி அங்க வைக்கல. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் அவங்க கண்டிப்பா அது வந்து நம்மளுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதிமுக கூட்டணியில் இணைவதற்கு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து அவங்களோட டிசிஷன் எப்படி இருக்க போகுது, இல்லை தவெக பக்கம் போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து பாமகவோட நிலையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் ஐயா அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்துல யாராச்சும் ஒருத்தர் அதிமுக கூட்டணியில இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே அன்புமணி ராமதாஸ் அவர்களா இருந்தாங்க அப்படின்னா, இல்ல இரண்டு பேருமே சேர்ந்து வந்து அதிமுகவோட கை கொடுத்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வந்து அதிமுக இந்த இடத்துல இந்த இடத்துல பயன் இல்லை. பட் ஆனா வந்து கொஞ்சம் வாக்குகள் வந்து இது வட மாவட்டங்களில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அது ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணியில இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருக்க காரணத்தினால முப்பத்தாறு புள்ளி இருபத்தொரு சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வந்து அவங்க அவங்களோட தான் இருக்காங்க. ஸோ அது இன்னும் இந்த கூட்டணிகள் வந்து இப்போ வரைக்கும் அந்த ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க, அவங்க பெல்ட்ல அவங்க இருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப விருதுநகரை பொறுத்த மட்டும் கொஞ்சம் வாக்குகள் வந்து இவங்களுக்கு இழுபறியா இருந்தாலும் கண்டிப்பா வந்து இந்த கூட்டணிகள்ல எந்த மாற்றம் இருக்காது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இந்த கூட்டணிகளோட இணைவதற்கு வேணா வாய்ப்புகள் இருக்கு, பார்க்கலாம் அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா பதினொன்னு புள்ளி பதினாலு சதவீதமும் வாக்குகள் வந்து இங்க வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அவங்க தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா பதினாலு பதினொன்னு புள்ளி பதினாலு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே கூட்டணின்னு பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுகவோட இணைந்து செயல்பட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வந்து அவங்களுக்கு ஒரு வெற்றியை காத்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதிமுக கூட்டணியோட அவங்க இணைந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா விருதுநகர்ல இரண்டு தொகுதிகள் அவங்களுக்கும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப கூட்டணி கட்சிகளுக்கு அதிமுக தென்னாட் தென் மாவட்டங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதை என்ன பண்ண போறாங்க, என்ன எப்படி எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல நாம் தமிழருக்கு ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் வந்து குறைஞ்சபட்ச வாக்குகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா இருந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டு புள்ளி எண்பத்தாறு சதவீத வாக்குகள் வந்து தனிச்சு போட்டிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கூட்டணின்னு பாத்தீங்க அப்படின்னா கூட்டணியோட அவங்க அதிமுகவோட சேர்ந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அது கண்டிப்பா நடக்காது அப்படிங்கறத வந்து கே ஏ செங்கோட்டையன் அவர்கள் இணைந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சிருச்சு. ஸோ அதிமுக கூட்டணியில கன்ஃபார்ம் வந்து தமிழக வெற்றி கழகம் அங்கம் வகிக்காது அப்படிங்கிறதுல நம்மளுக்கு உறுதியா இருக்க காரணத்தினால அது எப்படி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட திமுக கூட்டணியில இணைவதற்கு தமிழக வெற்றி கழகம் என்றுமே தயாரா இல்லை அப்படிங்கிறத அந்த கட்சிக்காரங்க எல்லா மேடையிலும் தெரிவிச்சிட்டு இருக்க காரணத்தினால கண்டிப்பா தமிழக வெற்றி கழகம் சோலோவா தான் எல்லா இடத்துலயும் இறங்க போறாங்கன்னு தெரியுது. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்க டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், அப்புறம் சசிகலா அம்மா அவங்களோட எல்லாம் சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து வாக்கு சதவீதங்கள் இந்த விருதுநகர் மாவட்டத்துல அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. எதுவுமே வந்து இப்ப கண் எதுவுமே அரசியல்ல பாத்தீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் நியூஸ் இல்லாம நம்மளால வந்து எதுவும் சொல்ல முடியாது. ஆனா எதிர்பார்க்கிறதுங்கிறது நம்ம சொல்லலாம். ஸோ ஆக மொத்தத்துல என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு தொகுப்புல போய்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா வந்து நாங்கள் எல்லா நாளும் எல்லா தொகுதிகளும் உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிட்டு இருப்போம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.